இந்த வீடியோ ரொம்ப வருஷமாச்சு யூடியூப்பில் வந்து. அதுக்கப்புறம் எங்கெங்கேயோ சுற்றி ஃபேஸ்புக்கில் அவன் அவனுக்கு என்ன தோணுதோ அந்த வீடியோவை எடிட் பண்ணி அவன் அவனுக்கு தோன்றதெல்லாம் போட்டான். அதாவது இந்த பொண்ணு பொண்ணே கிடையாது, எதுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு, அந்த எச்சியை சாப்பிட்டா என்ன அப்படின்ற மாதிரி கிளம்பிட்டானுங்க. நான் இவ்வளோ நாளாக கண்டுக்கிறதே இல்லை அந்த வீடியோவை. இன்றைக்கி தான் எனக்கு தோணுச்சு, ஏன் இதை வேறு கோணத்தில் பார்க்கக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. நான் ஒன்று யோசிச்சுக்கிட்டு இருந்தால் எனக்கு கிடைச்ச விஷயம் வேறையாக இருக்குது. நான் என்ன யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, எல்லா பொண்ணுங்களுக்குமே அந்த மொதல் நாளே வந்து எச்சி சாப்பாடு, இப்போ யாருன்னா எச்சி வச்சது புருஷனாகவே இருந்துட்டு போட்டுமே, அவங்க எச்சி வச்சு அதை நம்ம சாப்பிடணும்னு சொல்லும்போது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அது பிடிக்காது, யார் எச்சி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அப்போ வந்து அதுவும் இத்தனை பேர் பார்க்கத்தக்கன அதை செய்யணும் போது கடுப்பாக இருக்கும். அதனால தான் அந்த பொண்ணு அப்படி இது பண்ணியிருக்கோம் அப்படி நான் நினச்சிட்டு அன்னைக்கு கடந்து போயிட்டேன். இன்றைக்கி வரைக்கும் எங்கள் வீட்டில் நான் மிச்சம் வச்ச சாப்பாடு எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. நிறைய தடவை நான் அதை கண்டனம் தெரிவிச்சிருக்கேன். அவர் எதனா சாப்பிட முடியலன்னு மிச்சம் வச்சுட்டாருன்னா நான் சாப்பிடுவேனா? அப்போ திட்டுவேன். நான் என்னைக்கா மிச்சம் வச்சா நீங்கள் சாப்பிட்றீங்களா? நீங்கள் மிச்சம் வச்சதை மட்டும் என்ன சாப்பிட வைக்கிறீங்களா அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் எல்லா வீடுகள்லையும், பெரும்பான்மை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி மிச்சம் வைக்கிறத புருஷன் சாப்பிட மாட்டார், புருஷன் மிச்சம் வைக்கிறத பொண்டாட்டி சாப்பிடுவாங்க. அப்படியே பழக்கி விட்டுட்டாங்க. புருஷன் மிச்சம் வச்சு சாப்பிட்டா அது ஒரு பெரிய புண்ணிய காரியன்ற மாதிரி கொண்டு பழக்கி விட்டுட்டாங்க. ஒரு விருந்துக்கு எங்கே பொது இடத்துல எங்கே போனாலும் சரி, அவர் சாப்பிட்ட இலையில நான் சாப்பிட போகிறேன், அவர் சாப்பிட்ட இலையில இப்படியே பண்ணுவாங்க. நானும் ரொம்ப நாள் இந்த கன்றாவிலாம் பண்ணிவிட்டு இப்போ தான் விட்டுட்டேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு இதில் இன்னொரு தகவல் கிடச்சிச்சுங்க. என்ன தகவல்னா, மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் அவசரப்பட்டு பொண்ணை எங்கேயோ நோண்டி இருக்காப்புல. அதனால் பொண்ணு காண்டிலே இருந்திருக்கு. அடிக்க முடியல, பொது இடத்துல அடிக்க முடியாது. சிலருக்கு பிடிக்காதுங்க. அதாவது தனிமையில் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, ஃபஸ்ட் நைட்டுன்னு ஒன்று வைப்பாங்க. ஆளுக்கு முன்னாடி நோண்ட எவனாவது ஆரம்பிச்சானா அதுங்களுக்கு கடுப்பாயிரு. யாருன்னா பார்த்தா என்ன நினைப்பாங்க. ரெண்டாவது இவங்க மனநிலையை பாதிக்கும். மொத மொத ஒரு பெண்ணை தொடும்போது அந்த சூழல் வந்து எப்படி இருக்கணும்னு ஒரு இது இருக்குல்ல, நாகரிகம் இருக்குல்ல. அவன் ஏதோ அந்த பொண்ணை சிலுமிசம் பண்ணியிருக்கான், அதை அடிக்க முடியாமல் அதை தூக்கி போட்டுருச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இனிமேல் அதை பரப்பாதீங்க.